இன்று ஹோலி பண்டிகை. இதற்கு காரணமானவர் யார் என்று தெரியுமா? பார்க்கலாம் வாருங்கள். வட மாநில மக்களால் பாரம்பரியமாக கலாச்சாரத்தை கடைபிடிக்கும் விழாவாக ஹோலி பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இந்நிலையில் ஹோலி பண்டிகை கொண்டாடுவதற்கு காரணமான ஹோலிகா யார், அவர் என்ன செய்தார் என்று, ஹோலி பண்டிகை எங்கெங்கே சிறப்பாக கொண்டாடப்படுகிறது என்றும் பார்க்கலாம் வாருங்கள். விவசாயத்திற்கு துணையாக இருந்த சூரியனுக்கும் கால்நடைகளுக்கும் தமிழர்கள் நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் பண்டிகை கொண்டாடுவது போல், நல்ல அறுவடையை கொடுத்த கடவுளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக ஹோலி பண்டிகையை வடமாநிலத்தவர்கள் கொண்டாடுவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் வசந்த காலத்தை வரவேற்கும் விதமாக பல்வேறு வண்ணம் கலந்த தண்ணீரை ஒருவர் மீது ஒருவர் தெளித்து மகிழ்ச்சி சந்தோஷத்தை பரிமாறிக்கொள்வதற்காகவும் ஹோலி பண்டிகை நடத்தப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, புராண ரீதியாக வேறு சில காரணங்களும் கூறப்படுகிறது. அசுரர்களின் வேந்தனாகிய ஹிரண்யகசிபு மனிதனோ மிருகமோ கொல்ல முடியாத வரம் வாங்கியதுடன் எல்லாம் தன்னையே கடவுளாக கருத வணங்க வேண்டும் என்றான். ஹிரண்யகசிபுவின் உத்தரவை அவன் மகன் pragalathan பிறந்தது முதலாகவே மீறியதுடன் விஷ்ணு பகவானை மட்டும் வணங்கி வந்தான். அதனால் ஆத்திரமடைந்த ஹிரண்யகசிபு தனது சகோதரி ஹோலிகாவை அழைத்து மகன் பிரகலாதனை கொன்றுவிடும்படி கூறினான். இந்த ஹோலிகா ஒரு சமயம் பிரம்மதேவரை குறித்து தவம் செய்த போது எளிதில் மற்றவர்களை கொல்வதற்காக ஒரு ஆடை வாங்கியிருந்தாள். அந்த ஆடையை அணிந்து கொண்டு கொல்ல வேண்டிய நபரை கட்டி பிடித்தாலே அல்லது தன் மடியில் அமர வைத்தாலோ அவர் எரிந்து சாம்பலாகி விடுவார். அதன் காரணமாகவே தனது மகன் என்று கூட பார்க்காமல் பிரகலாதனை கொன்றுவிடும்படி இரண்யகசிபு கூறினான். ஆனால் பிரகலாதனோ பகவான் விஷ்ணுவை வழிபட்டு தைரியமாக இருக்கையில் விஷ்ணு பகவானின் சக்தியால் ஹோலிகாவையே தீயில் எரித்து சாம்பலாக்கினான். ஹோலி பண்டிகை கொண்டாடுவதற்கு மற்றொரு காரணமாக ராதையையும் கிருஷ்ணரையும் மதுராவில் மக்கள் கூறுகின்றனர். கிருஷ்ணரின் நிறம் கருமை, ராதையின் நிறம் வெண்மை. அதனால் கிருஷ்ணர் சிறு வயதில் தனது தாயிடம் இது குறித்து முறையிட்டாராம். அதற்கு கிருஷ்ணரின் தாய் பதில் கூறுகையில் ராதையின் முகத்தை கிருஷ்ணரின் நிறத்திற்கேற்ப வண்ணம் தீட்டும்படி கூறினாளாம். அவ்வாறு கிருஷ்ணரும் விளையாட்டாக ராதையின் முகத்திற்கு வண்ணம் தீட்டியதே மற்றவர்கள் மீது வண்ணப்பொடிகளை தூவுவதும் சாயப்பொடி கலந்த தண்ணீரை வீசுவதும் ஹோலி பண்டிகை தினத்தன்று கடைபிடிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்நாளை தென்னிந்தியாவில் காம தகனம் என்றும் கூறுகின்றனர். சிவபெருமான் காமனை எரித்த நாள் இந்நாளே என்பதால் கிராம பகுதிகளில் காமனின் உருவ பொம்மைகளை எரித்து கொண்டாடுகின்றனர்.
ஹோலி பண்டிகையின் போது ஏழை, பணக்காரன் என்ற பொருளாதார வேறுபாடு மறைந்து அனைவரும் ஒன்று என்பதே இவ்வாழ்வின் சிறப்பாக கருதப்படுகிறது. எங்கெங்கே இது கொண்டாடப்படுகிறது? கிருஷ்ணரின் பிறந்த இடமான மதுரா மற்றும் பிருந்தாவனத்தில் ஹோலி பண்டிகை மிக கோலாகலமாக ஒரு வாரத்திற்கு கொண்டாடப்படுகிறது. பஞ்சாப், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, கோவா, உத்தரப்பிரதேசம், மணிப்பூர் போன்ற பல்வேறு வட மாநிலங்களில் அனைத்திலும் ஒருவரை ஒருவர் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றனர். மேலும் சிறியவர், பெரியவர் வித்தியாசமின்றி ஒருவர் மீது ஒருவர் வண்ணப் பொடிகளை தூவியும் திலகமிட்டும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றனர். இரண்யகசிபுவின் சகோதரி ஹோலிகா pragalathan ஐ கொல்ல முயன்ற போது அவனை விஷ்ணு பகவான் எப்படி காப்பாற்றினார், இந்த ஹோலி பண்டிகை எதனால் கொண்டாடப்படுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் பெரியவர்களுக்கும் அனுப்பி வைத்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.